S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. போன பகுதியில நீலனுக்கும் மயிலாவுக்கும் திருமணம் நடக்குது. அந்த சமயத்துல ஆதினியனுடைய கண்கள்ல நீர் பெருகி இருந்துச்சு. ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பாரி ஆதினிக்கு பக்கத்துல போய் நிக்கிறாரு. ஆதினி கிட்ட போய் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம், இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். கலங்கி நின்ற ஆதினி சொன்ன செய்தி எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. அப்படி ஆதினி என்ன செய்தி சொன்னாங்க அப்படின்னா, உதிரனும் தன்னுடைய மகளான அங்கவையும் மணவிழாவுக்கு வந்து சேரவே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த செய்தியா இருந்துச்சு. எவ்வியூர்ல இருந்து மணவிழாவுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தன்னுடைய தோழிகளோட புறப்பட்டு வந்தா அங்கவை. 4 நாளைக்கு முன்னாடி தான் ஆதினி புறப்பட்டா. 2 இரவும் 3 பகலும் என பயணித்து மணநாளுக்கு முதல் நாள் வந்து சேர்ந்திருந்தா ஆதினி. ஆதினி வந்தப்போ விருந்தினர்களினுடைய பெரும் கூட்டம் வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்ந்திருந்துச்சு. பரம்பு நாடு 400க்கும் மேற்பட்ட ஊர்களை கொண்டதா இருந்துச்சு. எல்லா ஊர்கள்ல இருந்தும் நீலன் மயிலா திருமணத்துக்கு மக்கள் வந்து சேர்ந்திருந்தாங்க. தொலைவில் இருக்கக்கூடிய ஊர்கள்ல இருந்து 1-2 பேர் வந்திருந்தாங்க. தன்னுடைய கூட்டத்தோட ஆதினி வந்து சேர்ந்தப்போ வேட்டுவன் பாறை மக்கள் கூட்டத்தால திணறி கிடந்துச்சு. எல்லாரும் ஆதினிய கண்டு நலம் விசாரிச்சாங்க. அவளும் வந்ததுல இருந்து இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆதினி ரெண்டொரு தடவை சங்கவைய பார்த்தாங்க. ஆனா அங்கவையோ கண்ணுல படவே இல்ல. இந்த பெரும் கூட்டத்துல தன்னுடைய தோழிகளோட எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பா அப்படின்னு தான் ஆதினி நினைச்சாங்க. ஆனா நள்ளிரவுல தொடங்கின குரவை கூத்துல இணையர்கள் எல்லாரும் களமிறங்கியப்போ அங்கவையும் உதிரனும் ஆடும் ஆட்டத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆதினி ஆவலோட வந்து நின்னா. ஆனா அவங்க 2 பேரும் களம் இறங்கவே இல்ல. குரவை கூத்துக்கு கூட பங்கெடுக்காம எங்க 2 பேரும் போனாங்க அப்படின்னு தேட தொடங்குனப்பதான் எதிர்பட்ட அங்கவையனுடைய தோழி கிட்ட கேட்டிருக்காங்க ஆதினி. எவ்வியூர்ல இருந்து புறப்பட்ட முதல் நாள் இரவு புலிவால் குகையில தங்கினோம். மறுநாள் காலையில எந்திரிச்சு பார்த்தப்போ உதிரன் வந்திருந்தான். நீலன் மயிலாவுக்கு அதிசிறந்த பொருள் ஒன்றை மணவிழாவுக்கு தந்து மகிழ்விக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி உதிரன் கேட்டான். ஆமா, என்ன தரலாம் அப்படின்னு அங்கவை கேட்டப்போ அவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தான். நாங்க பரிசு பொருளோட வேட்டுவன் பாறைக்கு வந்து சேர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் புறப்பட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்துருவா அப்படின்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இன்னும் அங்கவையும் உதிரனும் வந்து சேரலையா அப்படின்னு சொல்லி அங்கவையோட தோழிகள் கேட்டாங்க. ஆனா உதிரனோட தோழர்கள் யாருக்குமே இத பத்தி தெரியல. நீலனும் மயிலாவும் புதுமனை புகுந்ததுமே நிலைமைய பாரி கிட்ட எடுத்து சொல்ற ஆதினி. அன்னைக்கு இரவு வேட்டுவன் பாறையிலேயே எல்லாரும் தங்குனாங்க.
பொழுது விடிஞ்சது. ஆனா உதிரனை பத்தி எந்த செய்தியுமே யாருக்கிட்டையும் இல்ல. அதுக்காக யாரும் பதற்றமும் அடையல. உதிரனும் அங்கவையும் சின்ன பிள்ளைங்க கிடையாது. காடறியக்கூடிய பயிற்சியில முதன்மை வீரனா விளங்கியவன் தான் உதிரன். பச்சை மலையோட எந்த காட்டுலையும் எவ்வளவு நெருக்கடியான நிலையிலையும் மீண்டு வர்றதுக்கு அவனால முடியும். அங்கவையும் இணை சொல்ல முடியாத வீரமுடையவள் தான். ஆபத்துல சிக்கி உதவி தேவைப்பட்டிருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் சென்றி புகை போட்டிருப்பாங்க. மணவிழாவுக்கு வந்திருக்க எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போங்க, ஏதாவது சிக்கல்ல மாட்டி இருக்கிறது தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிட்டு எவ்வியூர் நோக்கி புறப்படுறாரு பாரி. மணவிழாவுக்கு 6 நாட்களுக்கு முன்னாடியே காலையில புலிவால் குகையில தோழிகளோட இருந்த அங்குவைய பார்த்து பேசுறான் உதிரன். சிறந்ததொரு பரிசு பொருளை நீலன் மயிலாவுக்கு தரணும் அப்படின்னு உதிரன் சொன்னப்போ அங்குவை ரொம்ப சந்தோஷமா அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உதிரன் கூட புறப்படுறா. அங்கவைக்கும் குதிரையேற்றம் தெரியும். உதிரன் கூட இருந்த இன்னொரு காவல் வீரனினுடைய குதிரையை வாங்கி அங்கவைக்கு கொடுக்கிறான் உதிரன். ரெண்டு பேரும் குதிரை பாதையில பயணிக்க தொடங்குனாங்க. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை காய்க்கிறது தான் கிளிமூக்கு மாங்காய். பச்சைமலை தொடரோட வியப்புறு கனிகள்ல இந்த கிளிமூக்கு மாங்காயும் ஒரு அதிசயமான ஒரு பழம்தான். அந்த பழம் பார்த்தோம் அப்படின்னா பரம்பினுடைய வடதிசையில இருக்கக்கூடிய கொழுமலையில இருக்கக்கூடிய ஊத்துக்காட்டுல காய்ச்சிருக்கிறதா காவல் வீரர்கள் சொன்ன செய்தியை வச்சு அந்த பக்கமா பயணத்தை தொடர்றாங்க உதிரனும் அங்கவையும். இந்த கொழுமலை அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா எவ்வியூர்ல இருந்து குதிரை பாதையில போனோம் அப்படின்னா 5 நாள் பயண தொலைவுல போய் சேரலாம். அவ்வளவு நெடுந்தொலைவு சென்று மணநாளுக்கு முன்னாடி திரும்ப முடியாது அப்படின்னு நினைக்கிறான் உதிரன். மலைமுகட்டுல இருக்கக்கூடிய குதிரை பாதையில தொடர்ந்து போகாம சில இடங்கள்ல குதிரை பாதையையும் சில இடங்கள்ல குறுக்கு வழியில நடைபாதையுமா மாறி மாறி சென்று குன்றுகளை கடந்து கொண்டிருந்தாங்க. முதல் 2 நாள் பார்த்தோம் அப்படின்னா மலைமுகட்டின் வழியா குதிரை பாதையில போனாங்க. அங்கவை கூட வந்துட்டு இருக்கிறதால காடுகளுக்குள்ள தங்காம பக்கத்து ஊர்கள்லயே தங்கி இருந்தாங்க. அந்த ஊர்கள்ல இருந்து மணவிழாவுக்கு போனவங்க எல்லாம் ஏற்கனவே புறப்பட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா குறுக்கு வழியில மலை இடுக்குகளுக்குள்ள புகுந்து பயணத்தை தொடர்ந்தாங்க. 3வது நாளும் 4வது நாளும் நடந்தே போக வேண்டி இருந்துச்சு. உதிரன் நினைச்ச மாதிரி பயணத்தோட வேகம் அமையல. காரணம், வழியை விட்டு தொலைவுல இருக்கக்கூடிய ஊர்கள்ல இரவு தங்க வேண்டி இருந்ததால அங்க போய் திரும்ப ரொம்ப நேரம் ஆயிருந்துச்சு. ஆனாலும் பாதிக்கு மேற்பட்ட தொலைவு வந்ததுக்கு அப்புறமா திரும்ப முடியாது அப்படிங்கிற காரணத்தால பயணத்தை தொடர ஆரம்பிச்சாங்க. கிளிமூக்கு மாங்கனிய நீலன் மயிலாவுக்கு கல்யாண பரிசா கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவங்க நடந்தாங்க. தன் காதலனோடு பயணிக்கக்கூடிய அங்கவையினுடைய மனநிலை வேறொன்னா இருந்துச்சு. அடற்காடுகளுக்குள்ள உதிரனோட நீண்ட நெடும் பயணம். அவனால காட்டின் எந்த இண்டு இடுக்குகள்லையும் நுழைஞ்சு வெளியேற முடியும். அவளை எந்த ஒரு ஆபத்தும் தீண்டி விடாதபடி பாதுகாக்கவும் முடியும். இந்த பொதுநிலையில பார்த்தோம் அப்படின்னா மருத்துவ அறிவை பத்தி ஆணுக்கு நிகரா பெண்களும் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அதனாலதான் ஆதினியும் மூலிகை செடி பற்றிய பேரறிவு கொண்டவளா இருந்தா.
அங்கவையும் ஆதினி மாதிரியே வளர்ந்திருந்தா. இப்போ கபிலரோட மொழி அறிவும் அவளுக்குள்ள செழித்திருக்க அவள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் புதிதாய் மலரக்கூடிய ஒரு பூ மாதிரி ஒளியும் மணமும் வீசுச்சு. ரெண்டு பேரோட வியப்புகளுக்குள்ள அடங்காம விரிவடைந்து கொண்டே இருந்துச்சு காடு. நாலாவது நாள் இரவு எயினூர்ல தங்குனாங்க. வந்திருக்கிறது அங்கவை அப்படின்னு தெரிஞ்சு ஊரே விருந்து செஞ்சு மகிழ்ந்தாங்க. உதிரனுக்கு வேற ஒண்ணு நினைவுக்கு வந்துச்சு. அதை பத்தி அங்கவை கிட்டையும் சொல்றான். அங்கவை, காடறியும் காலத்துல இந்த ஊரோட மேற்கு திசையில ராவரி மரத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். அதை சொன்ன நிமிஷத்துல அங்கவையோட முகம் மகிழ்ச்சியில மலர்ந்துச்சு. அப்படின்னா எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு உனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அங்கவை கேக்குறா. நல்ல ஞாபகம் இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ஆனா நாம பார்த்துட்டு திரும்புறதுக்கு 2 பகல் ஒரு இரவு ஆயிருமே. இதெல்லாம் நினைச்சிட்டு அங்கவை யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்ப உதிரன் சொன்னா, அங்கவை ஏற்கனவே ரொம்ப நாளாயிருச்சு, இனியும் நாம காலம் தாழ்த்த வேண்டாம், இன்னொரு தடவை அதை போய் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னதும் அங்கவையோட முகம் கொஞ்சம் வாடிருச்சு. மனக்கவலை தீர்றதுக்கு இரவுல ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தான் உதிரன். அங்கவை தங்கின குடில இருந்த மூதாட்டி, ராவரி மரத்தை பார்க்கலன்னா என்ன, இறுக்கி செடியை பறிச்சுட்டு வந்து காட்டு அப்படின்னு சொல்றாங்க. மூதாட்டி என்ன சொல்றா அப்படின்னு உதிரனுக்கு புரியவே இல்லை. உடனே உதிரன் கேக்குறான், இறுக்கி செடினா என்ன அப்படின்னு. உனக்கும் தெரியாதா அப்படின்னு சொல்லி தூரத்துல இருந்த பெண்ணை சத்தம் போட்டு கூப்பிட்டு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் இறுக்கி செடியை காட்டு அப்படின்னு அந்த மூதாட்டி சொல்றாங்க. அந்த பெண் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு காட்டுக்குள்ள போறாங்க. தேய்பிரையினுடைய கடைசி காலம் அப்படிங்கறதால அந்த பெரிய மலையெல்லாம் கும்மிருட்டுல மூழ்கி கிடந்துச்சு. ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி போன அந்த பெண் சந்தன மரத்தினுடைய அடிவாரத்துல பின்னி கடந்த பெரும் கொடிய புடிச்சு தூக்குறா. அவங்க ரெண்டு பேரும் அந்த கொடிய வியப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. கொடியினுடைய முனைப்பகுதியை மட்டும் ஒடிச்சவ அங்கவையையும் உதிரனையும் கை நீட்ட சொல்றா. ரெண்டு பேரும் கை நீட்டி நிக்கிறாங்க. ஒடிச்ச கொடியிலிருந்து கசியக்கூடிய நீரை ரெண்டு பேரோட உள்ளங்கையிலையும் ஒவ்வொரு துளி வைக்கிறாங்க. இதையும் கையில வைக்கிறாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ளங்கைய உத்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்களோட கண்கள் விரிய தொடங்குச்சு. அந்த துளி வெண்மை நிறம் கொண்டதா மாறியபடி இருந்துச்சு. கெட்டியா பால் துளி மாதிரி இருக்கிறத ரெண்டு பேரும் பாக்குறாங்க. இப்போ வியப்பு அடுத்த கட்டத்தை அடைஞ்சது. இந்த இருட்டுல இந்த வெண்மை நிறம் எப்படி இவ்வளவு துல்லியமா தெரியுது அப்படின்னு சிந்திச்சப்பதான் புரிய வந்துச்சு. அந்த துளி நீர் மெல்லியதா ஒளிய உமிழ்ந்துகிட்டு இருக்கிறது அப்படின்னு. மின்னூட்டான் பூச்சியினுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய வெண்பச்சை நீர் மாதிரி தான் இதுவும் பச்சை இல்லாம முழு வெண்மையில ஒளிய உமிழுது. ரெண்டு பேரும் தங்களோட உள்ளங்கைக்குள்ள ஒரு அதிசயத்தை வச்சுக்கிட்டு ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கை நடுக்கத்துல காத்துல அசையக்கூடிய சுடர் மாதிரி கையொளி அசைஞ்சு ஒளிர்ந்து கொண்டிருந்துச்சு. கூட்டிட்டு போன அந்த பெண் ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா, இன்னைக்கு இரவு முழுவதும் வச்சிருந்தாலும் ஒளி மங்காது, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
வரப்போ நீண்டு படர்ந்து கிடந்த அதோட கொடிய பறிச்சுட்டு வந்தான் உதிரன். ஊருக்கு வந்ததும் அங்கவை தங்கக்கூடிய குடிலினுடைய உட்புற சுவரிலையும் மேற்கூரையிலையும் செடியை ஒடிச்சு கசியக்கூடிய நீர் மாதிரி பொட்டு பொட்டா வச்சுட்டு வெளியே போனான். அந்த குடிலுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருந்த சின்ன விளக்க அணைச்சிடுறா அங்கவை. விளக்கொளி நீங்கியதும் குடில் முழுவதும் பெருகி நிறைஞ்சது இருள். கொஞ்ச நேரத்திலேயே அந்த நீர்த்துளிகள் பால் நிறம் கொள்ள தொடங்குச்சு. இங்கேயும் அங்கேயும் இருளுக்குள்ள இருந்த அந்த அறை முழுவதும் வெண்ணிற மொட்டுக்கள் அவிழ தொடங்குச்சு. அவிழும் போதே ஒளி கசிந்து பரவுச்சு அந்த அறை எல்லாத்துலயும். வான்வெளியில மஞ்சள் ஒளி சிந்தக்கூடிய விண்மீன்கள் வெண்மை நிற ஒளிய சிந்தினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அங்கவை அன்னைக்கு இரவு முழுவதும் பார்த்து ரசிச்சா. அன்னைக்கு இரவு முழுவதும் அவளோட கை கெட்டும் தொலைவுல விண்மீன்கள் நிறைஞ்சு கடந்துச்சு. பொழுது விடிஞ்சது. அவங்க ரெண்டு பேரும் விரைந்து புறப்பட்டாங்க. அப்போ உதிரன் ஊத்து காட்டின பத்தி எயினூர் மக்கள் கிட்ட கேட்டான். அவங்க அந்த காட்டை அடையக்கூடிய திசை குறிப்ப சொன்னாங்க. கிளிமூக்கு மாங்கனி வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா அவங்களும் கூட வந்து பறிச்சு தந்திருப்பாங்க. ஆனா தாமாக கண்டுபிடிச்சு அதை நீலன் மயிலாவுக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கறதால அதை பத்தி அவங்க கிட்ட கேட்கவே இல்லை. அவங்க சொன்ன குறிப்பின் அடிப்படையில நடைவழி பாதையில ரெண்டு மலைகளை தாண்டினாங்க. செங்குத்தான ஏற்ற இறக்கம் அப்படிங்கறதால களைப்பு அதிகமா இருந்துச்சு ரெண்டு பேருக்குமே. அன்னைக்கு இரவு குகையில தங்குனாங்க. பக்கத்துல எதுவும் ஊர் கிடையாது. உதிரன் கையில இறுக்கி கொடிய பறிச்சுட்டு வந்திருந்தான். குகை முழுவதும் வான் வெளியா மாத்தி அங்கவைய தூங்க வச்சான். குகை வாயில்ல அங்கவைக்கு காவலா இரவு முழுவதும் உதிரன் முழிச்சிருந்தான். அதிகாலையில அங்கவை எந்திரிச்சதும் கொஞ்ச நேரம் உதிரன் தூங்குனான். வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சது. அவங்க வேக வேகமா நடந்துகிட்டு இருந்தாங்க. ஊத்து காட்டுக்குள்ள உச்சி பொழுதுல நுழையிறாங்க. நீண்டு கிடக்கக்கூடிய மலை மடிப்பினுடைய இருபக்க சரிவிலும் பரவி கிடக்கிறது தான் இந்த ஊத்துக்காடு. இந்த காட்டினுடைய நடுவுல ஊடறுத்து ஓடிக்கொண்டிருந்துச்சு எழுவனாறு. அகலமான இந்த ஆற்றுல ஒரு துளி கூட நீரே கிடையாது. கோடையினுடைய வெக்கையில மணற்துகள்கள் மட்டும்தான் மின்னிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒவ்வொரு மரமா உற்று பார்த்தபடியே நடந்துகிட்டு இருந்தாங்க. எத்தனையோ மாமரங்கள் இருந்துச்சு. அது எதுலயுமே கிளிமூக்கு மாங்கனி இல்லவே இல்ல. மரத்தை பார்த்தபடியே இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருந்தாங்க. கொடும் கோடை அப்படிங்கறதால செடி கொடிகள் எல்லாம் வாடி போய் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இது பச்சை மலையினுடைய அடிவார குன்று பகுதிகள். அதனால வெக்கையோட தாக்கம் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். நல்லா படர்ந்து விரிந்திருந்த மாமரத்தினுடைய அடிவாரத்துல ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. உதிரன் மேல தோள் சாஞ்சு உட்கார்றா அங்கவை. கொஞ்ச நேரம் ஓய்வுக்கு பின்னாடி உதிரன் சொன்னான், அங்கவை, நிழல்ல உட்கார்ந்தாலும் வெப்பத்தோட தாக்கம் குறையவே இல்லை பாத்தியா? அங்கவை பதில் எதுவும் சொல்லவே இல்லை. ஏன் எதுவும் பேசாம இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறான் உதிரன். தோல்ல சாஞ்சிருந்தவ முகம் பார்த்து பேசுவதற்காக எதிரில வந்து உட்கார்ந்து சொன்னான், இது மகிழ்வை மட்டுமே அறியக்கூடிய பருவம், இதுக்கு நிழலும் இல்ல வெயிலும் பொருட்டு கிடையாது அப்படின்னு சொல்லி. அங்கவையையே பார்த்துக்கிட்டு இருந்த உதிரனினுடைய முகம் திடீர்னு கடுமையா மாறுச்சு.
அங்கவை அசையாம இரு அப்படின்னு சொன்னான். என்னன்னு புரியாம திகைச்சபடி அங்கவை இருந்தா. அவளோட கழுத்துக்கு பின்பகுதியில அமர்ந்திருந்த பெரிய ஈ ஒன்ன நோக்கி வலக்கைய மெதுவா கொண்டு போய் சட்டுன்னு அமுக்கி பிடிச்சான் உதிரன். பிடிச்ச வேகத்துல கைய மூடினவன் மெல்ல விரலடுக்குகளின் வழியா உள்ள இருக்கிறத பார்க்க முயற்சி பண்ணான். இவ்வளவு கூர்மையா எதை பாக்குறான் அப்படின்னு அங்கவையும் உத்து பாக்குறா. விரல் இடுக்குகள்ல இருந்து அது தலைய முண்டி வெளியேற முயற்சி பண்ணுச்சு. அதோட தலையையும் வெளிவர முயற்சி செய்யும் அதனுடைய எத்தனிப்பையும் கவனித்தபடியே உதிரன் சொன்னான், இது அடவி ஈ அங்கவை. 3-4 ஈ கடிச்சது அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே மனுஷன் மயக்கம் போட்டுருவான். அதுவும் நிறைய ஈ கடிச்சதுன்னா மரணம் கூட ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி உதிரன் சொன்னான். ஒரு நிமிஷத்துல அங்கவையோட முகம் இறுகி உறைஞ்சு போச்சு. அதை கவனிச்சபடியே உதிரன் சொன்னான், இந்த ஈ உன்னை கடிக்கல அங்கவை, அது உட்கார்ந்ததுமே நான் பிடிச்சிட்டேன். அது மட்டும் இல்ல, ஒரு ஈ கடிச்சா ஒன்னும் ஆயிராது அப்படின்னு சொன்னான். தலைய மறுத்து ஆட்டியபடியே அங்கவை சொன்னான், அப்படின்னா உன்னோட முதுகுல 3-4 ஈ இருந்ததை நான் அப்பவே பார்த்தனே அப்படின்னு சொல்லி உதிரன் அதிர்ந்தே போனான். சொல்லிக்கிட்டே அவனோட முதுகுப்புறமா வந்து பாக்குற அங்கவை 3 ஈ முதுகோட ஒட்டி இருந்துச்சு. மரத்துல சாஞ்சிருந்ததால மரப்பட்டை அழுத்துது அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தா உதிரன். அவ தட்டி விட்டதும் அது பறந்து வெளியே போச்சு. அந்த இடத்துல முள்ளு தச்ச மாதிரி குருதி இருந்துச்சு. நிறைய ஈ கடிச்சிருக்கு அப்படிங்கிறத அவளோட முகம் பார்த்து உணர்ந்த உதிரன் சொன்னா, அங்கவை நீ பயந்துக்க வேண்டாம், ஒருவேளை நான் மயக்கமானாலும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவேன், அது வரைக்கும் நீ பதற்றம் அடையாம இரு அப்படின்னு சொன்னான். அங்கவை கொஞ்சம் படபடப்போட இருந்தா. ஏன் அப்படின்னா இதை சொல்லிட்டு இருக்கும் போதே உதிரனினுடைய கண்கள் கொஞ்சம் சிறுக தொடங்குச்சு. அதை கவனிச்ச அங்கவை உதிரனோட தலைய தன்னோட மடியில மெல்ல சாச்சா. கொஞ்ச நேரத்திலேயே உதிரன் முழு முற்றா மயங்கி போனான். கலக்கத்துல உடல் உதிர மாதிரி இருந்துச்சு. ஆனா அடுத்த நிமிஷமே என்ன செய்யணும் அப்படின்னு அங்கவை யோசிச்சா. உடனடியா சென்றி புகை போடலாம் அப்படின்னு யோசிக்கிறா. ஆனா இந்த பகுதியில ஊர் எதுவுமே இல்லையே. மலையோட பின்புறம் 2 மடிப்பு தாண்டிதான் எய்யனூர் இருக்கு. இங்க புகை போட்டா அந்த ஊர்ல இருக்கவங்களால பார்க்கவும் முடியாது. இந்த மலைப்பகுதியில யாராவது இருந்தாதான் உண்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இங்கேயும் அங்கேயும் சென்றி கொடிய தேடுறா. உதிரனினுடைய இடுப்புல இருந்த குருவாளை எடுத்து பக்கத்துல இருந்த செடி கொடிகளை வெட்டி இழுக்கிற அங்கவை வேகமா அந்த செடி கொடிகள் எல்லாம் உதிரனின் மேல போட்டு திரும்பவும் ஈ மொய்க்காதபடி செய்யறா. கொஞ்ச தூரம் போய் சென்றி கொடி தேடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச தூரம் நடக்கிறா அங்கவை. அங்கவை அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போறா. அவளோட தேடல் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. கீழ்ப்புறமா எழுவனாற்றை நோக்கி இறங்க தொடங்குனா. அகன்று விரிந்து கிடந்துச்சு அந்த எழுவனாறு. அதோட மணல் வெக்கைய உமிழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஆத்துல அங்கங்க குறும்பாறைகள் இருந்துச்சு. அவளோட கண்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடி திரும்புது. உதிரனை பார்க்கும் தொலைவை கடந்து போயிடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே திரும்பி திரும்பி பார்த்தபடி தேடிக்கிட்டு இருந்தா. எப்பயுமே கண்ணுல தட்டுப்படுமே, ஒண்ணு கூட தேடும் போது ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே அவளோட கண்ணுக்கு முன்னாடி அது படர்ந்து இருந்துச்சு. பார்த்ததும் அவளுக்கு அப்பதான் நிம்மதி வந்துச்சு. கையில இருந்த குருவாளை வச்சு அந்த கொடியினுடைய அடிப்புறத்தை அறுக்கணும் அப்படின்னு சொல்லி தரையோட தரையா உட்கார்றா. ஏதோ மாறுபட்ட ஓசை ஒலிக்கிற மாதிரி இருந்துச்சு.
என்ன ஓசை இது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே சுத்தி முத்தியும் பாக்குறா. ஆனா ஒண்ணுமே பிடிபடல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ஓசையினுடைய அளவு கூடிக்கிட்டே இருந்துச்சு. கையில இருந்த குருவாளோட கொடிய அறுக்காம அப்படியே எந்திரிச்சு நிக்கிறா. அவளோட கண்கள் திசையெல்லாம் தேடுது. அதிகமாக கூடிய ஓசை என்ன அப்படின்னு அங்கவைக்கு சுத்தமா புரியல. காட்டினுடைய கீழ்ப்புறம் இருந்து பறவைகள் களைஞ்சு பறந்துச்சு. அந்த திசையில இருந்துதான் ஏதோ ஓசை வருது அப்படின்னு அவளால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனா என்ன அப்படின்னு தான் புரியல. சரி, மலையோட உச்சியில ஏறி நின்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சப்பதான் ரொம்ப தூரத்துல எழுவனாற்று மணல் வெளியில சில உருவங்கள் தென்பட தொடங்குச்சு. வேக வேகமா பக்கத்துல இருந்த மரத்துக்கு மேல ஏறி கொப்புகளுக்குள்ள தலைய நுழைச்சு பாக்குறா. பார்த்த ஒரு நிமிஷம் அவளால அந்த காட்சிய உள்வாங்கவே முடியல. அவளுடைய கண்கள்ல தென்படக்கூடிய எதுவும் அறிவுக்கு புலப்பட மறுத்துச்சு. எண்ணிலடங்காத யானைகள் எழுவனாற்று மணல் வெளியில நடந்து முன்னேறிக்கிட்டு இருந்துச்சு. உயர்த்தப்பட்ட ஆயுதங்களோட அவற்றின் மீது வீரர்கள் அமர்ந்திருந்தாங்க. ஆற்றினுடைய இரண்டு கரையையும் அடைச்சுக்கிட்டு அந்த படை உள்ள வந்துகிட்டு இருந்துச்சு. பார்க்கக்கூடிய காட்சிய அங்கவையால நம்பவே முடியல. சிந்தனைய கூர்மையாக்கி திரும்பவும் கண்ணை திறந்து பாக்குறா. வந்துகிட்டு இருக்கிறது பெரிய படை அப்படிங்கிறது அங்கவைக்கு புரிய ஆரம்பிச்சது. அவளுடைய கண்கள் காட்சியை அலசி கொண்டிருக்க என்ன செய்ய வேண்டியதை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவளுடைய கண் பார்வையின் கடைசி விளிம்புலதான் அந்த படை நகர்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா மூலப்படைக்கு முன்னால தூசி படை வரும் அப்படின்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அப்படின்னா ஆத்தோட ரெண்டு கரையிலையும் எதிரிகள் முன்னேறி வந்துகிட்டு இருப்பாங்க. நினைச்ச நிமிஷத்துல மரம் விட்டு சட்டுன்னு குதிச்சு இறங்கி உதிரனை நோக்கி ஓடுறா. ஒரு நிமிஷத்துக்குள்ள வாழ்வினுடைய காட்சிகள் மாறிக்கிட்டு இருந்துச்சு. உதிரன் மேல கிடந்த செடி கொடிகள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு அவனோட கன்னத்துல அரைஞ்சு மார்புல குத்தியும் எழுப்ப முயற்சி பண்ணான். உதிரனுக்கு உணர்வு சுத்தமா கிடையாது. அங்கவை ஏதேதோ செஞ்சு பாக்குறா. உதிரன் எந்திரிக்கல அப்படின்னு அங்கவையோட கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சது. தலைமுடிய பிடிச்சு உலுக்கி பாக்குறா. எந்த பயனுமே இல்ல. ஆவேசமும் குழப்பமும் கதறலுமா மனம் கொந்தளிப்புல அலமோதுச்சு. சட்டுன்னு அதே மரத்துல மேல ஏறி பொருத்தமான கிளையின் முனையில போய் நின்னு இலைகள் எல்லாம் விலக்கி பாக்குறா. மணல் தூசி அடுக்கடுக்கா மேல ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப தூரத்துல அவங்க வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா ஆற்றினுடைய எதிர்ப்புற சரிவுல இருந்து புலிச்சின்னம் பொறிக்கப்பட்ட பதாகைய ஒருத்தன் அசைத்து காண்பிப்பது அவளுக்கு நல்லா தெரிஞ்சது. வந்துகிட்டு இருக்கிறது சோழனின் படை அப்படின்னா அதே அளவு தொலைவுல இந்த பக்கமும் தூசி படை முன்னேறி இருக்கும் அப்படின்னு அவளுக்கு நல்லா தெரிஞ்சது. வெறி கொண்ட ஆவேசத்தோட மரம் விட்டு இறங்குனவ இங்கேயும் அங்கேயும் தேடி நீண்டு கிடந்த இண்டங்கொடிய இருபானை உயரத்துக்கு வெட்டி எடுக்கிறா. ஒரு முனையில உதிரனோட கால், இடுப்பு, மார்பு அப்படின்னு எல்லா பகுதியையும் மேல் நோக்கி தூக்குறதுக்கு தகுந்த மாதிரி இறுக கட்டுறா. அவன் எந்த விதமான அசைவும் இல்லாம கிடந்தான். இண்டங்கொடியினுடைய மறுமுனைய மரத்தினுடைய கிளைகளுக்குள்ள எறிகிறா. தாழ்ந்திருந்த கிளையில விழுந்து மறுபக்கமா சரிஞ்சுது. அது வரைக்கும் மேல தூக்குனதுக்கு அப்புறமா மரக்கிளை நோக்கி மேலுயர்த்துறதெல்லாம் முடியாத செயல் அப்படின்னு யோசிக்கிறா. கொடிய கையில எடுத்துட்டு சர சரன்னு மரத்தோட மேற்கிளைய நோக்கி ஏறுறா. பொருத்தமான இடம் அப்படின்னு தென்பட்ட கவட்டவடி கிளையில கொடிய போட்டு மறுபக்கமா கீழே எறிஞ்சா. மரத்தை விட்டு இறங்குன அங்கவை இழுத்து மேல தூக்க வசதியா உதிரனை மரத்தோட ஒட்டி சாய்வா உட்கார வச்சு பின்புறமா தொங்கிட்டு இருக்க கொடியை இழுக்கிறதுக்கு தயாரானா. ரெண்டு கைகளுக்குள்ளேயும் அடங்காத அளவு அகலம் கொண்டிருந்த அந்த இண்டங்கொடியை பிடிச்சு வாகா நிற்க முயற்சி பண்ணா. நகரக்கூடிய படையின் ஓசை ஜாஸ்தியாக ஆரம்பிச்சது. கையில இருந்த கொடியை விட்டுட்டு ஓடி போய் எந்த இடம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்க நினைச்சவ அடுத்த நிமிஷமே இப்போ கையில இருக்க இந்த கொடியை விடுறது உதிரனோட உயிரை விட்டுட்டு போறதுக்கு சமம் அப்படின்னு அவளுக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா தூசி படையினுடைய கண்களுக்கு மனுஷங்க தெரிஞ்சாங்க அப்படின்னா வெட்டி எரிஞ்சிட்டு போறவங்க அப்படின்னு சிந்திச்சபடியே கொடியை இறுக பிடிச்சு வலு கொண்டு மேல இழுக்கிறா. உதிரன் கொஞ்சம் கொஞ்சமா அசைஞ்சு கொடுத்தா. ஆனா அவ்வளவு வலுமிக்க வீரனோட உடலை இழுத்து மேலேற்றுவதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஆவேசத்தோட முயற்சி பண்ணா அங்கவை. அமர்ந்திருந்த நிலையில இருக்கக்கூடிய உதிரனை நின்ன நிலைக்கு கொண்டு வர முடியவே இல்லை. இது தனி மனிதரா செய்யக்கூடிய முயற்சி இல்லை அப்படின்னு அவளுக்கு தெளிவா புரிஞ்சுது. ஆனா இந்த முயற்சியை விட்டோம் அப்படின்னா உதிரனை காப்பாத்த வேற வழியே இல்லை அப்படின்னு அவளுக்கு தோணுது. அவளோட எல்லா எண்ணங்களையும் ஒருங்கிணைச்சு முழு மூச்சோட முயற்சி பண்றா. வீரமும் வலிமையும் நம்ம சிந்தனையில தான் இருக்கு. அதனாலதான் சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு திரையர்களோட கூட்டத்தை நடுமலை வரைக்கும் எதிர்கொண்டு வந்தாரு தேக்கன். அத்தனை முறை தாக்குதலுக்கு ஆளானதுக்கு அப்புறமாவும் தளராம இறுதி வரைக்கும் ஓடி வந்தாங்க கீதானியும் அலவனும். எண்ணத்தினுடைய உறுதி எதையுமே செய்யும் ஆற்றலை தரக்கூடியது அப்படிங்கிறத உணர்ந்தபடியே ஆவேசத்தோட இண்டங்கொடிய இழுத்து பின்னால நகர்த்தினா. உதிரன் கொஞ்சமா மேல உயர்ந்து வந்தான். உதிரனை தூக்கிற முடியும் அப்படின்னு கண்ணுல தெரிஞ்ச நம்பிக்கை கைகளோட வலுவை மேலும் கூட்டுச்சு. நல்லா இழுத்து பாக்குறா. உதிரன் உயர்ந்துகிட்டே இருந்தான். 3 4 அப்படின்னு கைகள்ல கொடிய சுழற்றியபடியே இருந்தா. தாழ்ந்திருந்த கொப்பினுடைய உயரத்தை அவனுடைய தலை தொட்டுச்சு. கொடிய பக்கத்துல இருந்த மரத்துல இழுத்து கட்டி வேகமா வந்து மேல ஏறி நின்னு பாக்குறா. இந்த உயரத்துல இருந்தா மரத்துக்கு கீழே யாரு வந்தாலும் சீக்கிரமா பாத்திர முடியும். அதனால மேல உள்ள கிளைக்கு கொண்டு போனாதான் அவனை மறைக்க முடியும் அப்படின்னு தோணுனதும் திரும்பவும் கீழே இறங்கி வந்து இழுக்க தொடங்கினா. கைகள்ல வலு போதவே இல்லை. என்ன செய்யறது அப்படின்னு அவளுக்கு புரியவே இல்லை. ஆனா படையினுடைய பேரோசை மலையெல்லாம் அதிர்ந்துகிட்டு இருந்துச்சு. உடனே அங்கவையனுடைய மனசு கொற்றவைய வணங்கி நின்னுச்சு. போர் தெய்வத்தினுடைய ஆவேசத்தை கேட்டு மன்றாடுனா. மூடிய கண்களுக்குள்ள செம்பாதேவியனுடைய நினைவு வந்துட்டு போச்சு. பல்ல நல்ல நர நரன்னு கடிச்சபடி புலிக்கொடியை கிழித்து எறியக்கூடிய ஆவேசம் வந்துச்சு அவளுக்கு. செம்பாதேவி அப்படின்னு மனம் கதற அடக்க முடியாத ஆற்றலோட இண்டங்கொடியை இழுத்து தள்ளுனா. உதிரன் மேற்கிளையில முட்டி நின்னா. கொடிய நல்லா அந்த இடத்துல கட்டிட்டு மரத்தோட உச்சிக்கு போய் நின்னு பாக்குறா. அந்த மரத்தோட கிளையின் பிளவுல பொருத்தமா அவனை உட்கார வச்சு கவட்டையோட சேர்த்து கட்டுனா. கீழே யாராவது பார்த்தா கூட தெரியாத அளவுக்கு கொப்புகள் எல்லாம் ஒடிச்சு அங்கங்க சொருகி வச்சா. இன்னங்கொடிய முழுமையா மேல் நோக்கி இழுத்தா. படையோசை அந்த காடே கேட்டுச்சு. காட்டுல இருந்த பறவைகள் எல்லாம் கலைஞ்சு பறந்துச்சு. அந்த கிளைய மெல்லமா விலக்கி பாக்குறா. கிளி ஒண்ணு மூக்குல கொத்துற மாதிரி இருந்துச்சு. தலைய பின்புறமா இழுத்து பாக்குறா. அது என்ன அப்படின்னா கிளிமூக்கு மாங்கனி. இப்போ உதிரனும் அங்கவையும் கிளிமூக்கு மாங்கனி இருக்கக்கூடிய மரத்து மேல உட்கார்ந்திருந்தாங்க. மரத்தினுடைய உச்சி கிளையில காஞ்சு தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த கிளிமூக்கு மாங்கனிய கையால விலக்கி பாக்குறா. தூசி படையினர் முன்னேறி வந்து கொண்டிருந்தனர். அங்கவையினுடைய அதிர்ச்சி இன்னும் அதிகமாச்சு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.